பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி. போகமும் திருவும் புணர்ப்பாய் போற்றி. முற்றறிவொளியாய் மிளிர்ந்தாய் போற்றி. மூவுலகும் நிறைந்திருந்தாய் போற்றி. வரம்பிலின்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றி. இயற்கை அறிவொளியானாய் போற்றி. ஈரேழுலகம் ஈன்றாய் போற்றி. பிறர் வயமாகப் பெரியோய் போற்றி. பேரின்பப் பெருக்காய் பொலிந்தாய் போற்றி. பேரருட்கடலாம் பொருளே போற்றி. முடிவிலாற்றல் உடையாய் போற்றி. மூவுலகம் தொழும் மூத்தோய் போற்றி. அளவிலா செல்வம் தருவாய் போற்றி. ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி. ஓம் எனும் பொருளாய் உள்ளோய் போற்றி. இருள் கெடுத்து இன்பமருள் எந்தாய் போற்றி. மங்களநாயகி மாமணி போற்றி. வளமை நல்கும் வல்லியே போற்றி. அறம் வளர் நாயகி அம்மையே போற்றி. மின்னொளி அம்மையாம் விளக்கே போற்றி. மணி ஒளிப்பிழம்பாய் வளர்ந்தாய் போற்றி. தையல் நாயகி தாயே போற்றி. தொண்டர் அகத்தமர் தூமணி போற்றி. முக்கட்சுடரின் முதல்வி போற்றி. ஒளிக்குள் ஒளியாய் அயர்வாய் போற்றி. சூடாமணியே சுடரொளி போற்றி. இருள் ஒழித்து இன்பம் ஈவோய் போற்றி. அருள் பொழிந்து எம்மையாழ்வாய் போற்றி. அறிவினுக்கு அறிவாய் இறைவி போற்றி. சுடரே விளக்கம் தூயாய் போற்றி. இடரை களையும் இயல்பினாய் போற்றி. எரிசுடராய் நின்ற இறைவி போற்றி. ஞானச் சுடர் விளக்காய் நின்றாய் போற்றி. அருமறைப் பொருளாம் ஆதி போற்றி. தூண்டு சுடரனைய சோதி போற்றி. ஓதும் உள்ளொளி விளக்கே போற்றி. சோதியே போற்றி.
சுடரே போற்றி. இருள் கெடுக்கும் இல்லக விளக்கே போற்றி. சொல்லக விளக்காம் சோதியே போற்றி. பலர்கண் பல்லக விளக்கே போற்றி. நல்லக நமச்சிவாய விளக்கே போற்றி. உவப்பிலா ஒளிளர் விளக்கே போற்றி. உடம்பெனும் மனையக விளக்கே போற்றி. உள்ளத்தகழி விளக்கே போற்றி. மடம்படும் உணர்நெய் விளக்கே போற்றி. உயிரெனும் திரியமக்கு விளக்கே போற்றி. இடம்படும் ஞானத்தீ விளக்கே போற்றி. கற்பன கடந்த ஜோதியே போற்றி. கருணையே உருவாம் விளக்கே போற்றி. அற்புத கோல விளக்கே போற்றி. அருமறை சிரத்து விளக்கே போற்றி. பொற்புடன் நடஞ்சை விளக்கே போற்றி. உள்ளத்திருளை ஒழிப்பாய் போற்றி. கள்ளப்புலனை கரைப்பாய் போற்றி. உருகுவோர் உள்ளத்து ஒளியே போற்றி. பெருகு அருள் சுரக்கும் பெரும போற்றி. இருள்வேர் இருவினை எரிவாய் போற்றி. அருவே உருவே அருவுருவே போற்றி. நந்தா விளக்கே நாயகியே போற்றி. செந்தாமரைத்தாள் தந்தாய் போற்றி. தீபமங்கள ஜோதி விளக்கே போற்றி. மதிப்பவர் மாமணி விளக்கே போற்றி. பாகம் பிரியா பராபரை போற்றி. ஆதியும் அந்தமும் அற்றாய் போற்றி. அந்தமிலா இன்பம் அருள்வோய் போற்றி. முந்தை வினையை முடிப்போய் போற்றி. பொங்கும் கீர்த்தி பூரணி போற்றி. தன்னருள் சுரக்கும் தாயே போற்றி. அருளே உருவாய் அமைந்தாய் போற்றி. இருநில மக்கள் இறைவி போற்றி. குருவென ஞானம் கொடுப்பாய் போற்றி. செய்யுமெம் அர்ச்சனை சேர்ந்த துதியை அம்மையே ஏற்று அருள்க அருள்கவே. சீரும் சிறப்பும் செல்வமும் பெற்று வாழ்க பல்லாண்டு வாழ்க அருள்கவே.